Hi South FDFS viewers, நம்ம தல அஜித்துக்கும் இளைய தளபதி விஜய்க்கும் தமிழகத்தையும் தாண்டி பல வெளி மாநிலங்கள்லையும் வெளி நாடுகள்லையும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஒவ்வொரு படத்தோடைய ரெக்கார்ட்ஸையும் இவங்களே தான் மாறி மாறி பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலும் இவங்களுடைய ஒவ்வொரு படத்தோடைய ரிலீஸ் அப்போ தியேட்டரே சும்மா திருவிழாவோல இருக்கும். மேலும் இவங்களுடைய ரசிகர்கள் ஏராளமான நல உதவி திட்டங்களை இவங்களுடைய பிறந்தநாள் அப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இவங்களுடைய ரசிகர் மன்றத்தின் வாயிலாக ஏழை எளியோருக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் பல நல்ல உதவி திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அதிக ரசிகர்கள் இருந்தாலும் இதில் அதிக பெரும்பான்மை யாருக்கு இருக்கு, குறிப்பாக சமூக வலைதளங்களில் யார் கெத்து, தல ajith தான் கெத்து அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை லைக்ஸ் பண்ணுங்க. இல்லைங்க எங்கள் இளைய தளபதி vijay தான் கெத்து அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இல்லைங்க ரெண்டு பேருமே கெத்து இல்லைங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. குறிப்பாக இந்த வீடியோவை Facebook pages, groups, Twitter, Instagram, Google Plus எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி உங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிங்க. இதில் vijay தரப்போ இல்லை வேறொரு தரப்பு ரசிகரோ இந்த வீடியோவை லைக்ஸ் பண்ணாலும் அது அஜித்துடைய ஓட்டாக தான் எடுத்துக்கப்படும். அதே போல் ajith தரப்போ இல்லை வேறொரு தரப்பு ரசிகரோ இந்த வீடியோவை கமெண்ட்ஸ் பண்ணாலும் அது விஜயோட ஓட்டாக தான் எடுத்துக்கப்படும். சமூக வலைதளங்களில் ajith கெத்தா இல்லை vijay கெத்தா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.